இது உங்கள் YES Academy இராணுவ மற்றும் காவலர் பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா SI எக்ஸாமோட 2024ஓட சிலபஸ். இதோட 3 கொஸ்டின் வந்துருச்சு நமக்கு, சரிங்களா? எஸ்ஐக்கு வந்துட்டு 2022 தான் சிலபஸ் சேஞ்ச் பண்ணி மொதல் கொஸ்டின் வந்துச்சு. 2023 நம்ம இப்போ அப்ளை பண்ணோம். இப்போ 2024 கண்டிப்பாக SI exam கண்டிப்பாக வரும். அதுக்காண்டி இப்போயே நம்ம என்ன பண்ணுறோம், சிலபஸை பார்த்துருவோம். அதுக்கான சிலபஸ் என்னென்ன ஏது எல்லாம் பார்த்துருவோம். இப்போ SI exam பொறுத்த வரைக்கும் நம்ம சயின்ஸ் எவ்வளோ கொஸ்டின் வருதுன்னா ஒரு 30 கொஸ்டின் வருது, சரிங்களா? இப்போ அதே மாதிரி சோசியலும் ஒரு 35 கொஸ்டின் இருக்குது. அப்போ வெயிட்டேஜ் நம்ம என்ன பண்ணுறோம், சயின்ஸ்லேயும் பாதி இருக்குது, சோசியல்லையும் பாதி இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா சிலபஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஒரு எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி என்றைக்குமே வந்துட்டு ஒரு சிலபஸ் அனலைஸ் பண்ணணும். இல்லாட்டின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாட்டுக்கு நிறையா படிக்கிறோம். சயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 6th to 10th வர ஒரு 150 பாடம் இருக்குது. அதை ஃபுல்லாக நம்மளுக்கு படிக்கணுன்ற ஒரு அவசியமே கிடையாது. ஏன்னா சிலபஸ் வந்து கம்மி தான். அந்த அந்த ஸ்பெசிஃபிக் டாப்பிக்கில் இருந்தால் எல்லாமே கேட்குறான். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்த்தா தான் நம்ம எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு சான்ஸே இருக்குது. ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்த்துருவோம். சயின்ஸோட சிலபஸ்ஸு பொது அறிவியல் பாருங்கள். பொது அறிவியலில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா இயற்பியல், அடுத்து வேதியியல் மற்றும் உயிரியல் பாடங்களில் உள்ள கண்டுபிடிப்புகள். இப்போ வந்துட்டு நம்ம 6th to 10th ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பு இருக்குன்னா எல்லாமே நம்ம வந்துட்டு நோட்டு போட்டு தனியாக எழுதிக்கணும் கண்டுபிடிப்புகள். அடுத்து என்ன, அதோட படைப்புகள், விஞ்ஞானிகள் பற்றி இந்த நியூட்டன் அந்த மாதிரி உள்ள விஞ்ஞானிகளை பற்றி எல்லாமே பார்த்துடணும். மனித உடலியல்னா நம்ம உடம்புல உள்ள மனித பார்ட்ஸை பற்றி படிக்கணும். அடுத்து நோய்கள். இப்போ இந்த எக்ஸாமில் கூட கேட்டாங்கல்ல, மலேரியாவில் உள்ள தடுப்பூசி கேட்டாங்கல்ல, அந்த மாதிரி சிகிச்சை மற்றும் தடுப்பு முறை, அதுக்கு என்னென்ன பண்ணலாம். அப்புறம் உணவு மற்றும் ஊட்டச்சத்து, இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு 5 கொஸ்டின் வருது நமக்கு. இந்த பயாலஜிலேயே நம்ம உணவு மற்றும் ஊட்டச்சத்துல வந்துட்டு 5 கொஸ்டின் நமக்கு சாலிடாக வருது. அடுத்து மரபியல், விலங்குலகம், தாவர உலகங்கள்லாம் அதில் கொஸ்டின் ஒன்று ஒன்று வந்துடும். அது மாதிரி இந்த சுற்றுச்சூழல் மற்றும் சூழியல், அதுலேருந்து நமக்கு வந்து 3 கொஸ்டின் வரும். நம்ம பயாலஜிலேயே இந்த உணவு மற்றும் ஊட்டச்சத்துலேயும் சுற்றுச்சூழல் மற்றும் சூழியலில் வந்துட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு 8 கொஸ்டின் வந்துடுது, சரிங்களா? அடுத்து கெமிஸ்ட்ரின்னு பார்க்கையில் அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் மற்றும் அதனுடைய தொடர்புடைய பொருட்கள். அப்புறம் வந்துட்டு ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா இயக்கம், பொருளின் பண்புகள், ஒளி, மின்சாரம் மற்றும் இது தொடர்புடைய தலைப்புகள், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இதே சிலபஸ். இப்போ இந்த சிலபஸ்லேருந்து எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின் வருது, எந்தெந்த டாப்பிக்லேருந்து எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின் வருதுன்ட்டு இனி பார்ப்போம்.
இது பாருங்க, நல்லா பாருங்க. இப்போ வந்துட்டு நம்ம சயின்ஸ்ல இருந்து நமக்கு வந்துட்டு 30 கொஸ்டின் வருது. 30 கொஸ்டின். சிலபஸ் மாற்றினதுலேருந்து நமக்கு வந்துட்டு மாடல் கொஸ்டின் பேப்பர் TNUSRB கொடுத்துட்டாங்க. அந்த கொஸ்டின் நம்ம எடுத்திருக்கிறோம். 2022ஓட எஸ்ஐ கொஸ்டின் எடுத்திருக்கோம். 2023ஓட எஸ்ஐ கொஸ்டின் எடுத்திருக்கோம். இது மூணுமே நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி தான் என்றைக்குமே ஒரு எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த வாட்டி நான் படித்தேன் சார், நான் பாஸ் ஆகலை, ஒரு 2 மார்க்கில் போச்சு, 4 மார்க்கில் போச்சுன்னா சயின்ஸில் டாபிக் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் பார்க்குறதுக்கு சயின்ஸ் புக் ரொம்ப பெருசாக தெரியல உங்களுக்கு, ஆனால் டாபிக் ரொம்ப ரொம்ப கம்மி. சரிங்களா? இப்போ நம்ம பார்ப்போம் எதுக்கு அதிக வெயிட்டேஜ் கொடுக்கலான்னு பார்த்துருக்கோம் ஃபஸ்ட்டு. இப்போ இயற்பியலை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்களே பாருங்கள், மாதிரி வினாத்தாளில் 10 கொஸ்டின் கேட்டிருக்கேன். அடுத்து 2022ல் 11 கொஸ்டின் இருக்கு. அப்போ 2023லையும் 10 கொஸ்டின் கேட்டிருக்கேன். அப்போ என்ன இதுலேருந்து என்ன தெரியுது? ஃபிசிக்ஸை நல்லா படிக்கணும். சாலிடாக 10 கொஸ்டின் கண்டிப்பாக வரும். ஃபிசிக்ஸை ஸ்கிப் பண்ணக்கூடாது. சரிங்களா? அடுத்து வேதியியல். வேதியியலேருந்து உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் வருதுன்னா மாதிரி வினாத்தாளில் 5 இருந்துச்சு. சரிங்களா? அதே இது 2022லையும் 5 கொஸ்டின் வந்துச்சு. 2023ல ஒரு 4 கொஸ்டின் வருது. அப்போ நம்ம வந்துட்டு வேதியியலை பார்த்தோன்னா அமிலம், காரங்கள், தனிமர் சட்டனை, சேர்மம், அதெல்லாம் கொஞ்சம் டாபிக் தான். அதனால் கொஞ்சமாக படித்தாலும் ஒரு 6 டாபிக் படித்தாலே போதும். அந்த 6 டாபிக்லேருந்து 5 கொஸ்டின் கண்டிப்பாக நம்மளால் எடுக்க முடியும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பயாலஜி. பயாலஜி வந்துட்டு பார்க்கும்போது சார் பயாலஜி எனக்கு வராது அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ பயாலஜியில் பாருங்கள், பயாலஜிலேயே இது வந்துட்டு தாவரம் மற்றும் விலங்குலகம் இது ரெண்டுமே வந்துடும் இதில். அப்புறம் இதுலேருந்து எவ்வளோ கொஸ்டின் வந்துருக்கு பாருங்க, 7 கொஸ்டின் வருது. அப்புறம் உணவு மற்றும் ஊட்டச்சத்து, இது ஒரு 2 பாடம், அந்த 3 பாடத்துக்குள்ளேயே வந்துடும். உணவு மற்றும் ஊட்டச்சத்துன்றது 2 மற்றும் 3 பாடம் படித்தாலே நமக்கு என்ன பண்ணுது, 5 கொஸ்டின் வருது. சாலிடாக 5 கொஸ்டின் வருது. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் மற்றும் சூழியல், இதுக்கும் வந்துட்டு அவ்வளோவா ரொம்ப பெருசான இல்லை, ஒரு 4-5 பாடம் தான் இருக்குது. அந்த பாடம் படித்தாலே ஒரு 3 கொஸ்டின். அப்போ பார்த்தோன்னா சயின்ஸில் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். பாருங்கள், பயாலஜியில் மொத்தமே 15 வந்திருக்கு. 2022ல் 14 வந்திருக்கு. 2023ல் பார்த்தீங்கன்னா 16 கொஸ்டின் வருது. சரிங்களா? இப்போ டோட்டலாக பார்க்கையில எல்லாமே சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 30 30 கொஸ்டின் வந்துருக்கு சாலிடாக. அப்போ நம்ம என்ன பண்ணணும், சயின்ஸ் எஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு சயின்ஸும் சரிதான், சோசியலும் சரி. சோசியலில் ஒரு 35 கொஸ்டின் வருதுன்னா சயின்ஸ் வந்து 30 கொஸ்டின் வருது. அதனால் சயின்ஸை நம்ம லாஸ்ட்டாக படிப்போம் அப்படிலாம் இல்லை, சயின்ஸை ஃபஸ்ட்லேருந்தே படிக்க ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? அது நம்ம வந்துட்டு புக் வைஸாக படிக்கணுமா டாபிக் வைஸாக படிக்கணும்னா எஸ்ஏ பொறுத்த வரைக்கும் நம்ம மினிமம் வந்து டாபிக் வைஸாக படிக்க பாருங்கள். என்ன சிலபஸில் கொடுத்துருக்கு அதை மட்டும் எப்படி படித்தா நம்ம பாஸ் பண்ணலான்ற சிலபஸை எடுத்து நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் போட்டு ஒரு உங்கள் வீட்டிலேயே ஒட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் பார்க்குற மாதிரி செல்ஃபோன் வால்பேப்பர்லேயே வைங்க. சரிங்களா? ஃபுல்லாக வால்பேப்பரில் வச்சுட்டு நீங்கள் சும்மா சும்மா ஃபோனை ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் அந்த சிலபஸ் பார்த்துட்டோமா நம்ம அதெல்லாம் எல்லாம் நோட் பண்ணிட்டு அடிக்கடி போய் பாருங்கள். சிலபஸை பார்த்தாலே இந்த பாடம் நம்ம படிக்கிறேன்னு மனசு ஊற்றி நம்மளே படிக்க ஆரம்பிச்சிடும். சரி சார், நம்ம நீங்கள் சொல்லிட்டீங்க, சிலபஸ் சொல்லிட்டீங்க, எல்லாம் சொல்லிட்டீங்க, கொஸ்டின் எப்படி சார் ரொம்ப கஷ்டமாக வருமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். அதுக்காண்டி என்ன பண்ணியிருக்கேன், இந்த இது வரைக்கும் வந்த கெமிஸ்ட்ரி கொஸ்டினோட அனலைசிஸ் இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் ஃபிசிக்ஸும் கொடுத்துட்றேன் உங்களுக்கு, பயாலஜி தனித்தனி வீடியோவாக செப்பரேட்டாக அனலைஸ் பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் இந்த கொஸ்டினை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிடும். எஸ்ஐயில் சயின்ஸ் இம்புட்டு தானா, இதை இவ்வளோ நாள் படிக்கலையேன்னு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எல்பிஜி சிலிண்டர்களில் வாயு கசிவினை கண்டறிய எந்த வேதிப்பொருள் பயன்படுகிறது? ஆப்ஷன் ஏ பாருங்க, மெர்காப்டன், புரோப்பேன், பியூட்டைன், மீத்தன். ஆன்சர் என்னன்னா மெர்காப்டன். இது வந்துட்டு நம்ம வீட்டில் அம்மால சமைச்சிட்டு ஒரு 1.5 நேரம் ஆஃப் பண்ணாமல் வந்துடுவாங்க கேஸை, சரிங்களா? அப்போ ஆஃப் பண்ணும்போது ஒரு ஸ்மெல்லு வருதுமா அப்படின்னா, நார்மலாக வந்துட்டு அந்த எல்பிஜியில் உள்ள வாயு கலவைக்கு வந்துட்டு ஸ்மெல்லு கிடையாது. அதனால எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னா இந்த மெர்காப்டன்றதை ஆட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் வீட்டில் சொல்லும் போதே அம்மா இது இந்த ஸ்மெல்லு வருது, இது என்னன்னு தெரியுமா, இது வந்து மெர்காப்டன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பழக்கப்படுத்தணும். நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா சயின்ஸை வந்துட்டு படிக்க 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 மறந்துடும். நீங்கள் மெர்காப்டன் இன்னைக்கு நான் சொல்கிறேன்னா நீங்கள் படிப்பீங்க, அடுத்த நாளைக்கு மறந்து. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த கரெக்டாக எல்பிஜி எல்லார் வீட்லையும் இப்போ கேஸ் இருக்குது. அப்போ இல்லை என்ன பண்ணலாம், உங்கள் தங்கச்சி சொல்லிக் கொடுக்கலாம், அண்ணன் சொல்லிக் கொடுக்கலாம், உங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லலாம், இது வந்து மெர்காப்டன். இதே கொஸ்டினை பாருங்க, வேற எப்படி இந்த கொஸ்டினை கேட்கலாம்னா, எல்பிஜி சிலிண்டர்களில் உள்ள வாயுக்களின் கலவை எது அப்படி கேட்டாங்கன்னா பியூட்டேன் பிளஸ் புரோப்பேன். இப்போ இதுலயே நம்ம என்ன பண்றோம், இப்போ எல்பிஜியை பார்த்து படிக்கையிலேயே அப்படி ஃபுல்லாக பார்த்தோம், லிக்விடு, பெட்ரோல், கேஸ். அது மாதிரி கொஸ்டினே நம்ம வந்துட்டு நிறையா வந்துட்டு எஸ்ஐன்ற படிக்க வரும்போது அது ஒரு ஒரு பொருளை பார்த்தாலோ ஒரு இடத்த பார்த்தாலோ அதை என்ன பண்ணணும், நம்ம கொஸ்டின் மைண்ட் செட்லேயே பார்க்கணும், சரிங்களா? அப்போதே வந்து நமக்கு வந்துட்டு அந்த டயத்தில் எக்ஸாம் டயத்தில் போயிட்டு அந்த 2.5 மணி நேரத்தை நமக்கு வந்துட்டு மைண்டுக்கு டக்கு டக்குன்னு ஒரு இதெல்லாம் பழக்கப்படுத்தணும், சரிங்களா? அடுத்து செகண்ட் கொஸ்டின் போகலாம். பினாப்தலின் ஒரு நிறங்காட்டி, இது கரைசலில் கொடுக்கும் நிறம். ஃபர்ஸ்ட் பினாப்தலின்றது என்ன? ஒரு நிறங்காட்டி. என்ன நிறங்காட்டி? இயற்கை நிறங்காட்டியா செயற்கை நிறங்காட்டினா செயற்கை நிறங்காட்டி, சரிங்களா? கொஸ்டின் கேட்கலாம், இது வந்து பினாப்தலின் வந்து ஒரு இயற்கை நிறங்காட்டியா செயற்கை நிறங்காட்டியா? இதே இது இயற்கைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நம்ம இயற்கைன்னா வீட்டில் யூஸ் பண்ணுற மஞ்சள் எல்லாமே, சரிங்களா? இது பாருங்க, பினாப்தலின் ஒரு நிறங்காட்டி, இது காரக்கரைசலில் கொடுக்கும் நிறம் என்ன? ஆப்ஷன் ஏ பார்த்தோம்னா பச்சை, ஆப்ஷன் பி நீலம், ஆப்ஷன் இ மஞ்சள், ஆப்ஷன் இ வந்துட்டு இளஞ்சிவப்பு. இப்போ வந்துட்டு காரக்கரைசல்னு கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டினை பாருங்க, காரக்கரைசலா அமில கரைசலா? காரக்கரைசல்னா இளஞ்சிவப்பு ஆன்சர். இதே இது இந்த இடத்துல காரக்கரைசலுக்கு பதில் அமிலம் கொடுத்தாங்கன்னா இது என்ன பண்ணணும்னா ஆப்ஷன்ல வந்துட்டு நிறமற்றது. பினாப்தலின் என்ன பண்ணணும்னா அமிலத்துல நிறமற்றதாகவும் காரக்கரைசல்ல இளஞ்சிவப்பாகவும் அந்த கலரை நம்ம கொடுக்கும். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். இப்போ பாருங்க நெக்ஸ்ட் கொஸ்டின். இதெல்லாம் ஒரு ரொம்ப பேசிக்கான கொஸ்டின். நிலம் மற்றும் நீர் உள்ளடக்கிய பூமி மற்றும் வளிமண்டலம் தற்போது அதிகரிக்கும் வெப்பநிலையை டேஸ் என்கிறோம். இது பார்க்கல ரொம்ப ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்களா? இல்லை, நிலமும் நம்ம பூமியில தான் இருக்கு, நீரையும் சேர்த்து பூமின்னு தான் சொல்றோம், வளிமண்டலத்தையும் பூமின்னு தான் சொல்றோம். இப்போ நிலம் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு? நம்ம பூமியில 71% இருக்கு. சரி, 29% இருக்கு. நீர் தான் 71% இருக்கு. சரிங்களா? இப்போ என்ன கேட்டிருக்காங்க? அதிகரிக்கும் வெப்பநிலையை டேஸ் என்கிறோம். பாருங்க ஆப்ஷன் பாருங்க, புவி வெப்பமயமாதல், அமிலமழை, காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல். இப்போ எல்லாமே சொல்கிறோம் குளோபல் வார்மிங்னு. சின்ன வயசுலேருந்து இப்போ சின்ன ஸ்கூல் பிள்ளைங்களுக்கே ப்ராஜெக்ட் பண்ணுறதுனால குளோபல் வார்மிங்கை பற்றி தான் நம்ம ப்ராஜெக்டே பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? இதை பார்த்தோன்னே அடிச்சிடலாம், புவி வெப்பமயமாதல். அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் ஃபோர்த் ஒன் பாருங்க. இப்போ எஸ்ஐ இப்போ பிசி இந்த ஸ்டாண்டர்ட் எடுத்துட்டீங்கனாலே பொறுத்து வந்துச்சா நமக்கு ஒரு மாதிரி கிடச்சிருச்சுன்னு நம்ம வந்து மைண்ட் செட் வச்சுக்கணும். ஏன்னா ஆப்ஷன் ரொம்ப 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 நீங்கள் கொஸ்டின் பார்க்கையில வந்துட்டு பெருசாக தெரியும். இந்த இப்போ பாருங்க, இதில் மாறா விகித விதி. சார் இந்த விதியெல்லாம் நான் படிக்கவே இல்லையா சார், நான் சும்மா தான் சார் மேலோட்டமாக படித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு இதில் எந்த ஆப்ஷன் கரெக்டாக இருக்குன்னு ஈஸியாக தெரியும்னா இந்த எலக்ட்ரான் நியூட்ரான் எல்லாமே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? யார் கண்டுபிடிச்சா என்ன கண்டுபிடிச்சாங்க. இப்போ நியூட்ரான் பாருங்க, நியூட்ரான் யார் கண்டுபிடிச்சா? ஜேம்ஸ் சாட்விக் இருக்கா? Option B. அப்போ டிக்கு பி இருக்கிற மாதிரி பாருங்க, ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. இதுல இருக்கா? இல்ல. இதுல இருக்கா? இதுல இருக்கா? அப்ப இந்த ஆப்ஷன் வச்சு கரெக்ட் பண்ணி பாருங்க. அப்ப மாறா விதி யாரு? Joseph Priestley. Cathode கதிர்கள் யாரு? Sir William Crookes. Anode கதிர்கள் கோல்ட்ஸ்டீன். நியூட்ரான் யாரு? ஜேம்ஸ் சாட்விக். அடுத்து ஃபிஃப்த் ஒன் போயிடலாம். நத்தைகள் மற்றும் சிப்பிகள் போன்ற கடல்வாழ் உயிரினங்களின் மேல் ஓடுகளில் எதனால் உருவாக்கப்படுகிறது? Option A calcium carbonate, calcium chloride, calcium sulphate, calcium oxide. இதில் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட். சரிங்களா?
அடுத்து 6th one பாருங்க. தற்போது வரை கண்டுபிடிக்கப்பட்ட தனிமங்கள். தனிமத்திலிருந்து கண்டிப்பாக நமக்கு வந்து சயின்ஸில் ஒரு கொஸ்டின் வந்துடும். சரிங்களா? தனிமம், அமிலம், அப்புறம் காரக்கரைசல், இந்த அந்த நிறம் என்ன மாறும் எல்லாம் வந்துடும். அடுத்து வந்து பிஹெச் மதிப்பு கண்டிப்பாக வரும். சரிங்களா? பிஹெச் மதிப்புல ஒரு மிஞ்சி போனால் நான் ஒரு 25 படிச்சு வச்சிட்டாலே அது வந்து ஒரு கொஸ்டின் வரும். நம்ம வந்துட்டு புக்கையே படிக்கிறோம், நான் சிக்ஸ்த்து இன்னைக்கு எடுக்கிறேன் அப்படின்னு இருக்காம ஒரு டாபிக்காக உங்களால் எவ்வளோ முடியுதோ இது வந்து ஜெராக்ஸ் கூட போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு இந்த கொஸ்டின் கேட்டிருக்கான், இது எங்கே இருக்குது, புக்கில் இருக்குன்னு ரவுண்ட் பண்ணுங்க. ரவுண்ட் பண்ணிட்டேன் சார், நான் ரவுண்ட் பண்ணிட்டேன் சார், நீ படிக்க போகிற சார் அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள் வந்து. சரிங்க, கமெண்ட் பாக்ஸில். அடுத்து தற்போது வரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தனிமங்களின் எண்ணிக்கை எத்தனை? 92. ஆப்ஷன் ஏ இப்போ பாருங்க 92, ஆப்ஷன் பி 100, ஆப்ஷன் சி 118, option C D வந்து 150. சரிங்களா? இதுக்கு ஆன்சர் என்னன்னா 118. சரிங்களா? இப்போ இதுலேயே இன்னொரு கொஸ்டின் இருக்கு பாரு. இந்த 118ல எவ்வளோ இயற்கை எவ்வளோ செயற்கை தனிமங்கள்னா இயற்கையாக கிடைச்சது 94 தனிமம் இருக்கும். சரிங்களா? இதே இது செயற்கைன்னு கேட்டாங்கன்னா 24, ரெண்டத்தையும் கூட்டி பார்த்தோன்னா 118 வரும். சரிங்களா? அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆல்கஹாலின் வேதியியல் வாய்ப்பாடு. சரிங்களா? ஆப்ஷன் பாருங்க, C6H6, option B C2H5OH. இதுலேயே தெரிஞ்சிருச்சு நமக்கு வந்துட்டு ஆப்ஷன் பி. அப்போ ஆப்ஷன் சி என்ன? CH4. CH4 என்ன? மீத்தேன். அப்போ என்ன பண்ணணும், நம்ம வேதியியல் வாய்ப்பாடையும் படிச்சு வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து பித்தளை என்பது ஒரு கலவை, அதில் உள்ள தனிமங்கள் என்ன? இப்போ பாருங்க, மினிமம் நமக்கு தனிமங்கள் டாபிக் படித்தாலே எவ்வளோ கொஸ்டின் வருது பாருங்க. மேலேயும் பார்த்துக்கிட்டே தான் வரும். இது பூரா ஒரிஜினல், இது வந்து நாங்களா எடுக்க கிடையாது, கவர்மெண்டோட ஒரிஜினல் ஆன்சர். சரிங்களா? ஆன்சரு கொஸ்டின் எல்லாமே. ஆப்ஷன் ஏ பாருங்க, செம்பு பிளஸ் இரும்பு, செம்பு பிளஸ் தகரம், செம்பு பிளஸ் துத்தநாகம், அலுமினியம் அண்ட் செம்பு. இப்போ பாருங்க, இதுக்கு எப்படி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம்னா பித்த துத்த. சரிங்களா? அப்ப என்ன ஆன்சர் என்ன? செம்பு பிளஸ் துத்தநாகம். சரிங்களா? ஈஸி கொஸ்டின் தான். அடுத்து பாக்சைட் என்பது தனிமத்தின் தாது. எந்த தனிமத்தின் தாது? அப்ப என்ன திருப்பி திருப்பி பார்க்கறது, நம்ம சிலபஸை பார்க்காம நம்ம ஆட்டுக்கு 50 இன்னைக்கு நான் 4 பாடம் படித்தேன் சார், 5 பாடம் படித்தேன் சார், அது வந்துட்டு நமக்கு வந்துட்டு அவ்வளோவா மார்க் கொடுக்காது. நம்ம வந்து சிலபஸை பார்க்கணும். இங்க பாருங்க, தனிமம் எத்தனை கொஸ்டின் வந்துருக்கு பாருங்க. பாக்சைட் என்பது எதன் தாதுன்னா அலுமினியம். Option D aluminium. இது வந்து பேசிக் கொஸ்டின் தான் எல்லாமே.
அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் 11, ஜேம்ஸ் சாட்விக் கண்டுபிடித்த துகள். ஆல்ரெடி கொஸ்டினும் வந்திருக்கு. நம்ம வந்துட்டு ஓல்டு கொஸ்டினை பார்த்தாலே இந்த கொஸ்டின் அடிச்சிருக்கலாம். சரிங்களா? நம்ம ஓல்டு கொஸ்டினே பார்க்காதனால தான் இதில் நிறையா பேர் தப்பு பண்ணிட்டு வந்திருப்பீங்க. இப்போ முன்னாடியே நமக்கு ஒரு பொறுத்துக்களையும் இதை கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஜேம்ஸ் சாட்விக் என்ன கண்டுபிடிச்சாரு? நியூட்ரான். எலக்ட்ரானை கண்டுபிடிச்சது யாரு? ஜே ஜே தாம்சன். சரிங்களா? புரோட்டானை கண்டுபிடிச்சது யாருன்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? போங்க கூகுளில் போங்க, புக் எடுத்து பாருங்க. கூகுள் இப்போ ஃபோன் எல்லார் கையிலையும் இருக்குது. ஃபோன் எடுத்து புரோட்டானை கண்டுபிடிச்சது யாருன்னா அது உங்களுக்கு மறக்காது. சார் அன்றைக்கி நடத்தினாரே புரோட்டானை பார்த்தோன்னு. நம்ம என்னைக்கு நம்ம தேடி தேடி படிக்கிறோமோ அன்றைக்கி கண்டிப்பாக அந்த கொஸ்டின் உங்களுக்கு மறக்காது. நீங்கள் இப்போ இந்த ஸ்லைடை பார்த்துட்டு அப்படியே தள்ளி விட்டுக்கிட்டே போனீங்கன்னா எல்லாமே மறந்துடும். அதனால் எல்லாமே சர்ச் பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்க எல்லாம். அடுத்து 12வது கொஸ்டின். 12வது கொஸ்டின் வந்துட்டு சயின்ஸ் இது சயின்ஸில் ரொம்ப பேசிக்கானது தான். இரும்பு பொருட்கள் துருப்பிடித்தலில் நடைபெறும் வினை ஆக்சிஜன் ஏற்றம், எல்லாருக்கும் தெரியும். ஏனெனில் இதில் இரும்பு அதன் ஆக்சைடுகளாக மாற்றப்படுகிறது. இப்போ கூற்று ரெண்டுமே சரி, ஆப்ஷன் ஏ. இது பாருங்க, அமிலம் காரம் படிச்சாலே எவ்வளோ கொஸ்டின் வரும் பார்த்தோம்ல. இப்போ இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா சரியான அமிலம் மற்றும் அதன் பயன்களை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா நைட்ரிக் அமிலம். நைட்ரிக் அமிலமாக வந்துட்டு நம்ம உணவுப் பொருட்களை செரிமானத்துக்கு உதவுது இல்லை, தப்பு. அப்போ என்ன உதவுது இதுக்கு? HCl, hydrochloric oxide. அடுத்து ரெண்டாவது சல்பியூரிக் அமிலம். இது வந்து குளியல் சோப்புலாம் கிடையாது, வினிகர். நம்ம வீட்டில் நம்ம வந்துட்டு ஊறுகாய் செய்கிறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பொருள் கெட்டு போகாமல் இருக்குன்னா கன்ஃபார்ம் நம்ம என்ன யூஸ் பண்ணியிருப்போம்? வினிகர். ஒயிட் கலரில் வாட்டர் மாதிரியே இருக்கும். சரிங்களா? எடுத்து பாருங்க, இதெல்லாம் பேசிக் கொஸ்டின் தான். அப்போ இது என்ன? இது சரியானது. சரி சார். அடுத்து பாருங்க, பென்சாயிக் அமிலம். இது வந்து சமையல் சோப்பா? இல்லை. இந்த வினிகரும் பென்சாயிக் அமிலமும் உணவுப் பொருட்கள் கெட்டு போகாமல் இருக்க பயன்படுது. ஊறுகாயெல்லாம் இதை இந்த வினிகரையும் சேர்ப்பாங்க, பென்சாயிக் அமிலத்தையும் சேர்ப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, 14வது கொஸ்டின், தாஜ்மஹால். சரிப்பா, தாஜ்மஹால் எங்கே இருக்கு, எந்த மாநிலத்தில் இருக்கு? அந்த கொஸ்டினுக்கு வந்துட்டு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணியாவது புக்கை பார்த்தாவது எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? தாஜ்மஹால் மஞ்சள் நிறமாக மாறுவதற்கு எந்த வாயு முக்கிய காரணமாகிறது? இது வந்துட்டு ஒரு பாக்ஸ் கொஸ்டின். பாக்ஸ் கொஸ்டின்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. Option A sulphur dioxide. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பொதுவாக அதிக அளவில் பயன்படும் சமையல் வாயு எல்பிஜி. எல்பிஜி படிச்சேன்னா இங்க பாருங்க, வருஷம் வருஷம் கொஸ்டின் கேட்குறாங்க. நம்ம தான் வந்து படிக்கிற சிலபஸே பார்க்கறது கிடையாது, ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கறது கிடையாது. நம்ம சிலபஸை பாருங்க.
இப்போ லாஸ்ட் விஷயம் என்ன பாருங்க, பொதுவாக அதிக அளவில் பயன்படும் சமையல் வாயுவில் உள்ள எல்பிஜி அது என்னன்னு கேட்டிருக்காங்க பாருங்க. எல்பிஜி பொதுவாக அதிக அளவில் பயன்படும் சமையல் வாயுவில் உள்ள எல்பிஜி என்பது தெரியும், லிக்விடு பெட்ரோலியம் கேஸ், திரவமாக்கப்பட்ட பெட்ரோலியம் வாயு. சரிங்களா? மொத்தமே ஒரு 15 கொஸ்டின் தான் நமக்கு வந்துட்டு கெமிஸ்ட்ரியிலேருந்து இது வரைக்கும் வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், கெமிஸ்ட்ரியிலேருந்து நம்ம இப்போ இது வரைக்கும் என்னென்ன கொஸ்டின் வந்திருக்கு எல்லாமே பார்த்தாச்சு. இந்த ஒரு 5 கொஸ்டின், இந்த ஒரு 5 கொஸ்டின் இங்கே இருக்கு. அப்போ என்ன பண்ணுறோம், கெமிஸ்ட்ரி ஓரளவுக்கு குறிப்பிட்ட ஒரு 1-2 பாடம் படித்தாலே இந்த ஃபுல் மார்க் எடுத்துகிட்டு போயிடலாம். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து ஃபிசிக்ஸ் பார்ப்போம், அடுத்து பயாலஜி எல்லாம் பார்ப்போம். சரிங்களா?